வணக்கம். பள்ளிப் பருவத்திலே கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. பள்ளிப் பருவத்திலே வாழ்வின் முதற்படி வரலாற்று பதிவின் சரிதம் வாழ்வின் வரமான பள்ளிச்சாலை. வாழ்வின் முதற்படி வரலாற்று பதிவின் சரிதம் வாழ்வின் வரமான பள்ளிச்சாலை. புள்ளிமானைப் போல துள்ளி திரிந்த காலம் துயர் மறந்த தருணம். புள்ளிமானைப் போல துள்ளி திரிந்த காலம் துயர் மறந்த தருணம். பாடம் படிப்பு விளையாட்டு நடனமென பவனி வந்த காலம் இனிய பள்ளிப்பருவம். பாடம் படிப்பு விளையாட்டு நடனமென பவனி வந்த காலம் இனிய பள்ளிப்பருவம். காலத்தை முந்தி ஓடிய கனவுகள் வெற்றியின் இலக்கினை தேடிய நாட்கள் வெற்றிக்கான பயிற்சியின் காலமது. காலத்தை முந்தி ஓடிய கனவுகள் வெற்றியின் இலக்கினை தேடிய நாட்கள் வெற்றிக்கான பயிற்சியின் காலமது. புலரும் பொழுதினில் புன்னகை சிந்தி மலரும் நினைவுகள் அரும்பிய பருவம். புலரும் பொழுதினில் புன்னகை சிந்தி மலரும் நினைவுகள் அரும்பிய பருவம். மனதை நிறைத்த மகிழ்வின் பயணம் பள்ளி என்ற பொக்கிஷ காலம். மனதை நிறைத்த மகிழ்வின் பயணம் பள்ளி என்ற பொக்கிஷ காலம். 12 ஆண்டு பயணம் கண்ணிரண்டில் ஆடுதே இன்னும் நிழலாக. 12 ஆண்டு பயணம் கண்ணிரண்டில் ஆடுதே இன்னும் நிழலாக. படித்த பள்ளியில் என்னை படிப்பித்த ஆசான்களோடு பாடம் படிப்பித்த காலம் பொற்காலமே. படித்த பள்ளியில் என்னை படிப்பித்த ஆசான்களோடு பாடம் படிப்பித்த காலம் பொற்காலமே. பாடம் படிப்பித்த காலம் பொற்காலமே. என் வாழ்வின் பொற்காலமே. நன்றி, வணக்கம்.